ஒரு நிமிட கதை. மத போதகரான அவரிடம் அவரது பையனை பற்றி புகார் சொல்ல வந்தார் ஆசிரியர். பள்ளியில் சக மாணவர்களை கோபத்தில் பையன் அடிப்பதாக புகார். பையனை அன்போடு விசாரித்தார் மதபோதகர். கோபம் வந்தால் நான் என்ன செய்கிறேன் என்பது எனக்கே தெரியவில்லை என்றான் பையன். பையனிடம் ஒரு மரப்பலகையையும் கொஞ்சம் ஆணிகளையும் கொடுத்த மதபோதகர், சரி, இனிமேல் யார் மீது கோபம் வந்தாலும் அவர்களை அடிக்காதே. அதற்கு பதிலாக இந்த பலகையில் ஒரு ஆணியை அடி, உன் கோபம் தானாக குறைந்துவிடும் என்றார். மறுநாள் பள்ளிக்கு புத்தக பையோடும் பலகையோடும் போன பையன் மாலை வீடு வந்ததும் அந்த பலகையை அப்பாவிடம் காட்டினான். அதில் முப்பத்தி ஆறு ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்தன. அப்பா எதுவும் சொல்லவில்லை. அதற்கு அடுத்த நாள் அடிக்கப்பட்டிருந்த ஆணிகளின் எண்ணிக்கை முப்பதாக குறைந்திருந்தது. பலகை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆணி அடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு என புகார் சொன்னான் சிறுவன். அப்பா சிரித்து கொண்டார். அடுத்தடுத்த நாட்களில் அவன் ஆணி அடிக்கும் கஷ்டத்தை தவிர்ப்பதற்காகவே கோபத்தை குறைத்து கொண்டான். கடைசியில் ஒரு நாள் உற்சாகமாக பள்ளியிலிருந்து திரும்பி வந்தான். அப்பா, இன்னைக்கு முழுக்க நான் யார் மேலேயும் கோபப்படல என்றான். அவனை தட்டி கொடுத்த அப்பா, அப்படியானால் ஒன்று செய், இந்த பலகையிலிருந்து ஒரு ஆணியை பிடுங்கி எடுத்து விடு. இனி நீ கோபப்படாமல் இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆணியை இப்படி பிடுங்கிவிடு என்றார். அதன் பின் அவனுக்கு கோபமே வரவில்லை. சில வாரங்கள் போனதும் அப்பாவிடம் அவன் பலகையை எடுத்து வந்தான். எல்லா ஆணியும் காலி, பலகை பழைய மாதிரியே ஆகிவிட்டது என்றான். அதிலிருந்த ஆணி அடித்த பள்ளங்களை சுட்டிக்காட்டிய அப்பா, எவ்வளவு தழும்புகள் பார், கோபத்தில் செய்யும் ஒவ்வொரு செயலும் இப்படி மாறாத தழும்புகளை மற்றவர்கள் இதயத்தில் ஏற்படுத்திவிடும் என்றார். இனிமேல் எனக்கு கோபமே வராது என்று குற்ற உணர்வோடு சொன்னான் சிறுவன். ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.